தங்கச்சி, இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனோடு இந்த சின்ன சின்ன வயதில் இவ்வளவு கஷ்டப்படுகின்றாயே அம்மா. என்னால் நடக்க முடியவில்லையே. இந்த உலகமே இருளாகிவிட்டது. என்னால் பசி பொறுக்க முடியவில்லையே தங்கச்சி.
அண்ணா, நீங்கள் அழ வேண்டாம் அண்ணா. நமக்காக இப்பேற்பட்ட நிலைமை வர வேண்டும். உங்களை எந்த நிலைமையில் நான் பார்க்க வேண்டும் அண்ணா.
அம்மா தங்கச்சி,
அண்ணா, ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி உசிரி, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
தங்கச்சி நீ அழாதம்மா.
அண்ணா,
ஒத்தையடி பாதையிலே ஊருசன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரே உசிரே, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
அம்மா
ஒத்தையடி பாதையிலே ஒரு சனம் தூங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி உசிரி, வெத்தலை போல் வாடிதம்மா என்னோட மனசு.
தங்கச்சி, என்னால் நடக்க முடியவில்லை அம்மா.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. பச்சை மண்ண போலத்தான் பால் மனசு தவிச்சதம்மா, பக்கு வச்சு பரிச போட்டு பாதையத்தான் நினைத்ததம்மா. சாமி போட்ட முடிச்சு இப்போ சாதி சனம்.
ஒத்தையடி பாதையிலே ஊருசன துங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசிரி உசிரி, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு.
நீ அழாதம்மா
முத்துமணி மாலை ஒண்ணு தினந்தோறும் கோத்து வச்சு பொத்தி பொத்தி மனசுக்குள்ளே பூ போல காத்து வச்சு கப்பிய காத வச்சு காதல் மொழி நான் நடந்து கற்றாற்று வெள்ளத்திலே மீன ஒண்ணு பிடிக்க வந்து கண்ண ரெண்டும் கட்டி கிட்டி கண்ணாடியே பார்த்து.
ஒத்தையடி பாதையிலே ஊரு சன தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுரி உசுரி, வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட.
தங்கச்சி, தங்கச்சி, அம்மா, எத்தனை வீதிகள் சுற்றியோ நம்மை கண்டுபிடி சாதம் தருவது இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. யாரும் மற்ற அனாதையாகி விட்டமே, யாரும் மற்ற பாவியாகி விட்டமே அம்மா.
நீங்க அழாதுங்க. என்ன
இந்த கானகத்தின் வழியாக வந்தது அண்ணனுக்கு பசிக்குதும்மா, எனக்கு தாகமாக இருக்குதும்மா, எனக்கு தண்ணி வேண்டும்மா.
நடந்து வந்தது? ஐயோ அண்ணா, இந்த கானகத்து வழியால் நடந்து வந்ததால் உங்களுக்கு பசி மயக்கமாக இருக்கின்றது.
ஆமாம்மா, தண்ணி வேண்டுமா?
குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டுமா அண்ணா? அது ஒரு அம்மனுடைய ஆலயம் தெரிகின்றது அண்ணா.
ஆலயம் தெரிகிறதா?
அந்த ஆலயத்தில் நீங்கள் அமர்ந்து கொண்டிருங்கள்.
சரிம்மா,
உங்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீரும் உண்ணுவதற்கு உணவும் நான் கொண்டு வருகின்றேன்.
சீக்கிரம் வந்துருமா தங்கச்சி, சீக்கிரம் வந்துருமா.
வாங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்க.
ஏய் போறா.
சொல்றாங்க உக்கா பேரா.
ஏய், நாம் இப்போது எங்கே வந்திருக்கின்றோம்?
தேன் அழிக்க வந்துக்கிறோம்.
ஏறு
வந்த போச்சு எங்கிறான்?
கொள்ளையடிக்க வந்திருக்கின்றோம்.
வா, தேன் கூடானது இருக்கிறது.
எங்கே?
இதோ
அது வார்த்தையடா, அம்மன் ஆலயம் தெரிகின்றது, அங்கே செல்ல வேண்டும்.
ஐயா, அதோ பார்த்தாயா, என்ன தெரிகிறது?
என்னடா அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மனம்மா சேர்த்தா
ஏய், அம்மன் ஆலயம் தெரிகின்றது.
அம்மன் ஆலயம். விலை உயர்ந்த நகைகளை களவாட வேண்டும். அம்மன் ஆலயத்தை நெருங்கலாம் என்று பார்த்தா
ஏய், வடங்க.
என்னடா சொல்றாங்க ஒக்கா பேரா.
ஏய், போடா வடங்க. ஏய், அதோ பண்றா.
ஏதோ மச்சான்
ஏய், தன்னை தனிமையிலே ஒரு பெண் செல்கின்றார். அவள் பின்னழகை இப்படி அழகாக இருக்கிறால் முன்னழகு எப்படி இருக்கும்?
பின்னாடி பாக்குற மாதிரி தான் முன்னாடி இருக்கும்.
ஏய், அவள் யாரை பார்க்க வேண்டும்? புறப்பட போகலாம்.
ஆமா, இருந்தாலும் தாகத்தோடு இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணனுக்கு இப்பொழுது சென்று தண்ணீர் கொடுக்க வேண்டும். அண்ணா, இதோ வருகிறேன்.
ஏய் ஏய்
மம்மாடா, ஏய் சப்பா,
ஐயோ முடியாது.
வா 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 வா. ஏய்,
ஐயோ
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்குள்ள மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்கு நான் மடக்கி.
அடிய போடி பச்சை சிரிக்கி நான் விழுந்த வழிக்கு போட்டுக்குள்ள மடக்கி. ஏய், அடிய பொண்ணு,
அடிய பொண்ணே கிட்ட வாடி எனக்கு நீதான் ஜோடி, நீ வேணா போடி. சிலுக்கு சுமிதாவா சிலுத்துக்கிற.
ஐயோ நான் ஒரு ஆர்வ கோளாறு
ஏய், அவள் யார்? எந்த நாடு?
கேக்குறேன்டா பாடு.
ஏய், யார்?
உட்காரு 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 உட்காரு.
ரசிக்கிறான். ஏய் கேள்றவள தாங்க முடியல, நீங்க கேள்றவள.
தாங்க முடியலையா?
ஏ
கட்டை மேல வச்சு தேய்ச்சி போடுவேன். ஏய் ஊ சொல்றியா பாப்பா? ஊ
என்னது?
ஏய் ஊ சொல்றியா பாப்பா? உம்மால ஊ சொல்றியா?
என்ன
உம்மால
என்னடா என்னது?
ப்ரோ ப்ரோ ப்ரோ
என்னடா என்ன?
ப்ரோ டப்பாங் டப்பாங் ப்ரோ.
ஏய் ஆமா, அவளை பார்த்து என்ன பண்ண?
ஓ வெக்கமாக்குது.
ஏய் வெட்கப்படாத, என்ன பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா? ஊ சொல்றியா?
அவன் ஊர் சொல்ல என்ன பண்ணுவ?
முன்னாடி இருக்கும்போது போன் நம்பர் வாங்க.
போடு போடு போடு, என்ன ரசிக்கிறாங்க?
ஏய் அம்மா நான் ஒண்ணும் பண்ணல தள்ளு.
அம்மா
அம்மா ஊவா,
அப்பா
அப்பா ஊ. ஏய் யார் அடிச்சா உன்னை? யார் அடிச்சா? ஏன் சும்மா ஊமி ஊமி ஆயிர
ஏய் கேள்வி கேள்வி, நீ பாவம்.
தங்கி சிற்பாவது. இந்த அனந்த கானகத்திலே அழகிய சிலையாக காட்சி அளிக்கிறார்.
என்னடா என்னதுடா?
பா ஐயோங்கப்பா, இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது. ஓய் பாப்பா, உம்மால உன் பயிர் என்ன?
ஐயா 50 50.
ஐயாரா கேட்டுக்கடா 9.
யாரு ஒன்பது? யார் ஒன்பது? யார் ஒன்பது? யார் ஒன்பது?
நான் தான் மல்லிகை போறேன், நீ போற.
சொல்லு, யார் ரசிக்கிறவள?
பொம்பளை ஐயோ, பொம்பளை முன்னாடி அடிக்காதடா பாடு போடுன்னு எனக்கு
கேள்றா சீக்கிரம் அவளை.
மனுஷன் நினைக்க மாட்டான்.
கேளு கேளு.
உட்கார் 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 உட்கார். ஒரு மலரை தேடி வண்டு எதற்காக வரும்?
தேன் அருந்துவதற்காக. தேன் அருந்தடா.
தேனை குடிப்பதற்காக வரும்.
நீ கூறு வார்த்தை எனக்கு புரியல.
நீ மலர், நான் வண்டு. நான் பொன்வண்டு, அது கருவண்டு. வா, இங்க வாமா,
எங்கப்பா? என்னடா
இங்க வா.
என்ன?
மாமா ரொம்ப டென்ஷன் பார்த்தாத.
ஏய், யாரு மாமா?
அலறாதே அன்னமே, அழகு சின்னமே.
ஏய், என்ன பண்ற?
என்ன
ஏய்,
உன்னை அடைய வேண்டும் என்பது நடுநாள் எண்ணமே.
அது உன்னுடைய கனவுல கூட நடக்காது.
உம்மா கனவோ நனவோ உம்மள வா படுவா.
வீட்டுல உன் அக்கா தங்கச்சி இருப்பா, அவங்கள அடிச்சுட்டு வந்து படுத்துக்கோ.
அவங்க பக்கத்துல ஆளு படுத்துங்கிறாங்க. வா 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 வா, நேரம் ஆகுது வா.
ஏய், போடா தூர. ஏய், அவ்வளவுதான் உனக்கு.
ஏய் இங்க வாடியே, வா படு வா.
ஏய், யார 10 வாடி போட்டு கூப்பிடுறேன்? மரியாதை கெட்டு உனக்கு, மான கெட்டு உனக்கு, கண்ணு ரெண்டு தோண்டுவேன், மூக்குல வெள்ள விட்டுருவேன், வாயில பல்ல கண்ணு விட்டுருவேன். ஏய், ஓங்கி விட்ட இருக்கிறது ஓடி உள்ள ஒட்டிக்கோ.
உள்ள ஓட்டிக்கம்மா. அடிங்க அம்மா சப்பா
ஏய்
மூக்குல பூரா விட்டுடுவேன்.
ஏய், நீ மூக்குல பூராதான் விடுவேன். இங்க பாருடா, நான் பொல்லாதவன். என்கிட்ட வச்சுக்கிட்டேன் அப்படியே வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டுடுவேன்.
வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு சும்மா வைக்காத.
வேற
கோயம்பேடு பஜாருக்கு லோடு ஏத்து. உம்மால சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
வாய முடி. வழி விடுறா, நான் போகணும்.
வழி விடுவதற்காகத்தான் வந்திருக்கிறோம்.
அப்படியா?
வா,
அண்ணா திருடுவாரு, நான் போகணும்.
அஞ்சே நிமிஷம்.
எதுக்கு?
மண்ணை சாப்பிட்றத மனுஷன் நாங்க நான் சாப்பிட்றோம். கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது.
தர முடியாது, முடியாது, தர முடியாது, முடியவே முடியாது.
கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் முடியாது. தன்னந்தானி
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம குட்டிக்குள்ளே.
ஐயோ,
அம்மம்மா அப்பா பப்பா அம்மம்மா அப்பா பப்பா ஒரே வாட்டி ஒரே வாட்டி.
ஐயோ, விடுடா. ஐயோ, முடியாது. ஏச்சு விடுறா.
ஐயோ அம்மா அம்மா.
ஐயோ, ஐயோ,
ஏய் ஏய், என்ன செய்யற? என்ன செய்யற?
என் பீடே குறைக்கிறான்.
ஏய், அவன் யாருக்காக சொன்னா இல்ல கொஞ்சம் பாடு படிக்கிறதா? போடா உள்ள. ஏய், உனக்கு வேலை கிடையாது, போடா உள்ள, போடா உள்ள.
என்னடா என்னடா மச்சான், உனக்கு விவரம் பத்தாது மச்சான்,
ஏய், உனக்கு வேலை கிடையாதுங்க. எனக்கு
வேலைக்கு ஆக மாட்டேன் மச்சான்.
எனக்கு விவரம் பத்தாது.
வானா மச்சான், கட்டின பொண்டாட்டியே தாலி அவுத்து கடை போட்டா அதை வேற வெளியே சொல்லவா?
ஏட்டா எதுக்கு எதுக்கு யாரு தேவனுங்க?
இந்த வேலைக்கு ஆகாது.
ஏய், போடா உள்ள.
என்னை அனுப்பிச்சிட்டு என்ன பண்ண போறேன்?
வெங்காயம் வெட்ட போறேன்.
ஒண்டியாவ வெட்டுவ, நான் போலாவது உரிக்கிறேன்.
யாரை வெட்டிக்கிறேன்? உனக்கு தேவையில்ல.
வெட்டுவே உரிப்பேன் பாரு.
ஏய், இந்த காலகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆலயத்தில் கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன் போன்ற பேரழகு படைத்த பெண்ணை பார்த்து விட்டேன். உடைய கற்பை சூறையாட விட மாட்டேன். நான் கேட்பதற்கு முன்பாக என்னை கட்டி அணைத்து ஒரே ஒரு மொத்தம் கொடுத்து
வாய முறை காம வெறிப்பிடித்த நாயி. ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாக தங்கையாக நினைக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி உன்னுடைய காம இச்சைக்கிணங்க செல்கின்றாயி, அது ஒரு பொழுது முடியாது. வந்தவழி பார்த்து சென்று விடு.
அந்த வழியை பார்த்து சென்று விட வேண்டுமா?
போயிடு.
போவதற்கு வரவில்லை அடி புள்ளிமானே. உன்னை கட்டி அணைத்து இன்ப சுகத்தை அடையாமல் போக மாட்டேன்.
உன்னுடைய எண்ணம் எப்பொழுதும் ஈடேறாது, முடியவே முடியாது.
இதேதான் அடி பெண்ணே, அடி பேரழகு படைத்தவளே, பெண்ணே, என் ஜன்னல் நிலவுக்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
ஐயோ வேணா சொல்வதை கேளுடா. ஐயோ
என் ஜன்னல் நிலவுக்கு வந்தாச்சு, கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
வேணா, ஐயோ
ஒத்துக்கின்ற அழகோ குங்குமத்தை கத்தி எடுக்க பள்ளி தரமோ பட்ட பாருங்க உன்னை தேடி லைச்சிருக்கு.
ஐயோ.
என்னால் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.